ஏண்டா டேய், நம்ம கம்பெனியில வேலை பார்க்குற சோனாவை பத்தி நீ என்ன நினைக்கிற?
ம், நான் நினைக்கிறேன் இருக்கட்டும், அந்த பிள்ளை உங்களை பற்றி என்ன நினைக்குது?
நானும் எவ்வளவோ பிராக்கெட் போடுறேன், மசிய மாட்டேங்குது. ஏதாவது ஒரு ஐடியா கூட.
அண்ணே, நம்ம ஊர் வாரணாசி தேட்டரில் உனக்கு இருபது எனக்கு அறுபதுன்னு ஒரு படம் ஓடுது.
ம்.
சரி.
அந்த படத்தை நீங்கள் தனியாக போய் பாருங்க, உங்களுக்கு ஐடியா கிடைக்கும்ண்ணே.
ம், அப்படிங்கிற
ம், செத்த கிளிக்கு எதுக்கு சிங்காரம் தெரில.
என்னடா சொல்ற?
அணைய போகிற விளக்கு தான் ஆனந்தமா எரியுமா.
ஒன்றும் இல்லைண்ணே.
ம்.
என்னடா சிலிப்பு உனக்கு? ம். ஹலோ, அஞ்சரைக்குள்ள வண்டி பத்தரை மணிக்கு போடணுமா?
ம்.
ஆ தம்பி குடும்ப படம் தான் போடுவோம், வைங்க. ம், தம்பி குடும்ப படம் பத்தரை மணிக்கு அஞ்சரைக்குள்ள வண்டியா? கொன்றுவேன், வைங்க.
யாருண்ணே?
எவனோ நம்ம வீக்னஸை புரிஞ்சுக்கிட்டு பத்தரை மணிக்கு அஞ்சரைக்குள்ள வண்டி போட சொல்றாங்க.
ம் ம் ஆமாம், அண்ணி இன்னைக்கு சோறு கொண்டு வரலையாண்ணே?
எழுதுறா. டேய், அந்த திடீர் திடீர்னு ஒரு காஞ்சனா பேய் வருமே காயு, இன்னைக்கு வந்தாளா?
ஆ. ம்.
அதை ஏண்ணே கேட்குறீங்க? இன்னைக்கு சாயங்காலம் பஸ் ஸ்டாப்பில் வச்சு அழகு கிளிகளும் கிழிச்சுட்டேன் அந்த பிள்ளையா.
ஏண்டா நான் அப்படி செஞ்சேன்?
ஏய், போதில் இருந்த நாள் நீ என்ன பண்ணேன்னு உனக்கு தெரிலடா.
போதையா?
ம்.
ஏண்டா இந்த கனெக்ஷன் கந்தசாமியை தனியா விட்டுட்டு போதை அடிக்கிற லெவலுக்கு போயிட்டீங்களா?
இல்லைண்ணே, மனசு தெரியலன்னு சொன்னேன், அதான் வந்துருச்சுல காஞ்சனா.
வந்துடுத்தோ.
ஏன்டா பொறுக்கி, அறிவில்ல? நடு ரோட்ல அப்படியே பேசுவ?
என்னடா சொல்றா
இது பார், பப்ளிக்ங்கிறதுனால என்ன சும்மா விட்டேன், இல்லன்னா மூஞ்செல்லாம் வீங்கி இருக்கும்.
அட சும்மா இருமா.
அட்டிங்
இன்னொரு தடவை என் பின்னாடி வந்த தொலைச்சிருவேன்டா. இதுதான் உனக்கு லாஸ்ட் வார்னிங்.
ஓரா பேசிட்டு இருக்கா.
தம்பி?
ஏ ஏய் டேய் மச்சான், கோவப்படாத,
விடுங்கண்ணே.
அந்த பிள்ளை ஏதோ அவசரத்துல பேசுது, கோவப்படாதீங்க, பேசாம இருங்க.
சொன்னா கேளு.
ம், வாடா வா. வந்து என்ன பண்ண போற?
ஏய் பேசாம இருமா.
ஆ
தம்பி நான் சொல்றதை கேளுங்க. வேணாம் தம்பி, நான் சொல்றதை கேளுங்க.
டேய் மச்சான், டேய் மச்சான் சொன்னா கேளுடா.
இந்த விடுங்கண்ணே.
தம்பி நான் சொல்றதை கேளியா?
டேய் டேய் மச்சி,
தம்பி நான் சொல்றத கேளு. நான் சொல்றேன். டேய், நம்மளை வச்சுக்கிட்டே கிஸ் அடிச்சுக்கிட்டு இருக்காண்டா, யாருக்காவது தெரிஞ்சா தப்பாயிரும்டா.
கேபிள்ல கேபிள்ல லீக் ஆகிற போதுண்ணே. நாங்க பார்க்கல.
நம்ம தான் பாத்துக்கிட்டு இருக்கோம்ல.
ஐயோ, பார்க்கலன்னு சொன்னாதானே பார்க்க முடியும். நாங்க பார்க்கல.
நாங்க பார்க்கல. வர்றாண்டா வர்றாண்டா. ம் கங்கா ரிலேஷன்.
அது கங்க்ராச்சுலேஷன்.
அப்படியா? டேய், கோபத்தில் இதோ பார், இதே மாதிரி நாளைக்கு கம்பெனிக்கு சோனா வரும்போது கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துட வேண்டியதான்.
கோபத்தில் அப்ப செருப்படி கன்ஃபார்ம் தான்.
இது கந்தசாமி நெட்வொர்க்கே இல்லை.
எல்லாம் என் தலை எழுத்து வந்து தொலை.
சேட்டு நாலு டீ போடு. மச்சி ஏதாவது சாப்பிட்றியாடா? ஸ்நாக்ஸ் என்ன சாப்பிட்றியா?
ஓசியில் வாங்கி கொடுத்தா எதை வேணாலும் சாப்பிடலாம்டா. ஆனால் இவன் கடையில் டீயை தவிர எதுவும் தேராது. அது சொல்லு.
பாத்தியாடா அநியாயத்தை?
காயத்ரி சொல்லுமா.
ஏய், நீ ஓட போகிறான் பாரு.
ஆ ஆமா, இது பீஸாவா?
ஓடிடுவானோ?
ம் இல்லை, இவங்களை விட்டு என்னால் வர முடியாது இப்போ.
இல்லை.
டேய், அநியாயத்துக்கு நல்லவனா இருக்கான்டா அவன்.
ஏன் அழகுடா. ம் டேய் டீ வந்துருச்சுடா.
ஆ
நீ பேப்பர் படிச்ச நான் நாடு திருந்திர போதா? அழகு ஒன் எங்கடா ஏமாத்துற தப்பு இல்லடா, ஏமாறுறதான் தப்பு.
எங்க போனா?
ஆ What you want sir? எனக்கு
அந்த பயலுங்களை டீ கடையிலே விட்டு வந்துட்டேன். ஏன் தெரியுமா? எனக்கு நீதானே எல்லாமே. பூச்சி பையன் என்ன அங்கே கொலை வெறியில் இருப்பான்.
ம்
லூசு பைய, போனை கட் பண்ணேன்னு நம்பிட்டான். நீ கூப்பிட்டு நான் வராமல் இருப்பேனா?
டேய் ம் ம்
ம் சரி சாப்பிடு.
ம்
ஏன் காயத்ரி என்னை பார்த்து பொறுக்கி பொறுக்கின்னு சொல்றியே, நிஜமாவே நான் பொறுக்கியா?
காகித பொறுக்கி. இன்னும் கொஞ்ச நாள்ல இவளால குப்பை பொறுக்க போறான், அதனால தான் பொறுக்கி பொறுக்கிங்கிறா.
ஆமாடா மச்சி, அது கரெக்டா சொன்ன.
இந்த பூச்சி கூட சேர்ந்து பிராந்தி கடை டீ கடைன்னு தான் சுற்றிட்டு இருந்தேன். இப்போ நீ வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி பீஸா கடைக்கெலாம் வரேன்.
அவளே வாழ்க்கையில முத முறையா பீஸா கடைக்கு ஒரு இழுச்சாஞ்சிக்கிருக்கான்னு வந்திருக்கா. இவன்கிட்ட போய் அவன் பெருமையா பேசிட்டுட்டான் பார்.
ஓ
காயு, உன் பிறந்த நாள் எப்போ?
ம்
இல்லை, உனக்கு ஒரு கிஃப்ட் வாங்கி தரலான் இருக்கேன், அதான் கேட்டேன்.
கனெக்ஷன் கந்தசாமிகிட்ட வேலைக்கு சேர்ந்ததுலேருந்து சம்பளங்கிறதே வார்த்தையில தான் கேட்டிருக்கேன். இதில் இவர் கிஃப்ட் வாங்கி தராராமா. நாளைக்கு என்னைய தான் தேடி அதுக்கு வரணும், வரட்டு வச்சுக்கிறேன். ம் பக்கி
உனக்கு சமைக்க தெரியுமா?
ம்
தெரியாதா?
திங்க தான் தெரியும். ம் பாரு, அவன் கேட்குற கேள்வி எதுக்கா ஒன்றுக்கா பதில் சொல்கிறாளா? நல்லா பொக்லைன் மாதிரி வாரி வாரி வாய்க்குள்ள போட்டே இருக்காடா.
ம்
பாரு, எஜமான்ட்ட எலும்புக்கு வெயிட் பண்ணுற டாக் மாதிரியே மூஞ்ச வச்சிருக்கான் பாரு.
ம் ம்
பா, வாய் வங்காள விரிவிட வரைக்கும் போதே.
ஏய், எனக்கு ஊட்டி விட மாட்டியா?
ஆ கண்டிப்பா, இந்தா உனக்கு தாம்மா எல்லாமே.
அவள் பாக்ஸில் இருக்க எல்லா பீஸாவையும் தின்னுட்டா. இப்போ அவன் பாக்ஸில் இருக்க
சாப்பிடு, இந்தா.
ம் ம்
காலி பண்ணுறக்காக டீசெண்டா ஏய் எனக்கு ஊட்டி விட மாட்டேயாவான்.
ஆ சாப்பிடு,
நான் ரொமான்ஸா பண்ணுறீங்க? ஐயோ மூஞ்சில் ஊத்தண்டா.
இவங்கள வர்றா அங்க பாரு, இந்த வயசுலயும் முக்காடை போட்டுக்கிட்டு யாருக்கும் தெரியாம எவ்வளவு அன்பா இருக்காங்க பாரு.
சாப்பிடுமா, நான் ஊட்டி விட்றேன். ம் இந்தா.
ம் நல்ல
இதாண்டா நல்ல காதல்.
ஆ சொல்லு.
காதல் அது, கள்ள காதல்ரா.
நாளைக்கு
ஆ
அவன் யார் தெரியுதா?
ஐஸ்கிரீம் பார்லர் போகலாம் சரியா?
ஆ
பழக்கடை பால் பாண்டி. அவன் கூட இருக்கிறது தெரியுதா?
ஏய் சிரிக்காத,
ஆ
பஞ்சர் ஓட்டுற முருகேசன் பொண்டாட்டி.
உண்மை சொல்லு. சொல்லுவேல்ல?
ஐயோ
நல்லா காதல், நல்லா காதல், வாயில் நல்லா வந்துடும்.
நான் ரெடிப்பா.
ஆ என்ன நோச்சி?
பூச்சி இங்க என்னடா பண்ற?
அதானே லவ் பண்ண ஆரம்பிச்சோன்னே எவன் எப்போ வர்றான் எங்கே வர்றான்லாம் பார்க்கறதே கிடையாது. ஏமா இந்த பொண்ணுங்களை கேட்குறேன், ஒரு பையனுக்கு ஓகே சொல்லிட்டா கோயில் குளம்லாம் கூட்டு சுத்த மாட்டீங்களா?
ம்
நேரா பீஸா கடை கூட்டு வந்து பர்ஸை காலி பண்றே தான் வேலையை வச்சிருக்கீங்களா?
ஏய், முதல்ல இவன் ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ணு. பேரை பாரு, பூச்சி கொசுன்னு. சிப்படா.
காயு பூச்சி சந்தோஷமா?
நல்லா தான் இருக்கு. ம் ம் இம்புட்டு ஆர்டர் பண்ணி தின்றுருக்கீங்களே, இதுக்கெல்லாம் யாரா பில்லு கொடுக்குறது?
ம் அதான் நீ இருக்கே மச்சி.
ஆ, வரும்போது மட்டும் கையில் ஒன்றுமே இல்லாமல் வந்துடுறது. கையில் காசு இல்லைன்னு ஃபோன் பண்ணி மாப்பிள்ள ஆ சுத்துனா. டேய் வாங்கடா திம்பா,
ஏ பூஜி ஆ
ஏய் ஆடா பாவிங்களா, கோயிலில் தேங்காய் பொறுக்கிறவெல்லாம் எனக்கு ஃப்ரெண்டு.
நம்மளா திம்பா வாங்கடா. ம் ஆ ஆமாம், இவர் உண்டை கட்டி வாங்கி தின்னது தெரியாது.
பூச்சி எவனா நோட் பண்றானா நல்லா பாடுறா.
யாரும் இல்லைண்ணே,
நான் சொல்லிட்டேன்டா கூட்டு போறேன்னு, என் கை கால்லாம் ஆடுது.
நீயே ஒரு பயந்தாங்கோழி.
சனி பிடிச்சவனே,
இல்லைண்ணே இங்கே தானே வரேன்னு சொன்னா இன்னும் காணுமே.
சீக்கிரம் வர்றேன்னாங்க, எங்க இருக்காங்கன்னு தெரியல. ஒரு விசில் அடிச்சு பாப்போமா?
அண்ணா அந்த வண்டி நிற்குதுண்ணே, வாங்கண்ணே வாங்கண்ணே.
ம் வாடா வாடா வாடா.
அண்ணா வாங்கண்ணே. இல்லை ஓகே தானே?
எல்லாம் ஓகே தான். உன் சட்டி பேஸ்ட் முத கொண்டு எல்லாம் உள்ள இருக்கு.
ஆமாம், ரொம்ப முக்கியம். உள்ள ஏறுங்கண்ணே, யாரும் பார்த்துட்டு போகிறாங்க.
சீக்கிரம் ஏரியா விளக்கம் கொடுத்துட்டு இருப்பேன்.
வாங்க
சீக்கிரமா
ஏறா பூச்சி,
பூச்சி ஏறு, சீக்கிரம்
ஏறுங்க.
ஏப்பா சீக்கிரம் வண்டி எடுப்பா.
ஏறா.
இருடா
தம்பி கீரை போட்டுறாத தம்பி, சத்தம் கேட்கும்.
அண்ணா வண்டி எடுங்கண்ணே, போலாம்.
டீசல் போட்டிருக்கியா?
பங்காளி சொல்லு பங்காளி.
பங்காளி நாங்க கிளம்பிட்டோம், இருட்டுறதுக்குள்ள வந்துருவோம். எல்லா சாமானும் வாங்கிட்டோம், தாலி மட்டும்தான் வாங்கல. வர்ற வழியில அதையும் வாங்கிட்டு வந்துடுறோம்.
பங்காளி, நீங்க எத்தனை காதல் ஜோடிங்க வந்தாலும் தாலி மட்டும் இந்த சங்கிலியோட செலவு. என்ன நீ வா பங்காளி, நான் பாத்துக்கிறேன்.
ரொம்ப சந்தோஷம்.
ம்.
டேய் நீ
அட வண்டி
என்ன ஆச்சு சொல்றா?
அவசரமா போய்கிட்டு இருக்கையில உயிரை வாங்காதடா.
ஏன் நிறுத்த சொல்றேன்?
இரியா.
ஏய் ஏய்
சொல்றத கேட்காம போறான் பாரு.
ஏய் என்னாச்சு பூச்சி?
பூச்சி, ஏய் நில்றா பூச்சி.
ஏ பூச்சே,
நீ எங்கண்ணா ஓடுறான்?
எங்க ஓடுறான்? திருட்டு பையன் உள்ள ஏதாவது செய்யுது.
ஏய் பூச்சி வாடா இங்க.
ஏய் தானே.
ஐயோ,
நானும் என்னமோ ஏதோன்னு பயந்தே போயிட்டேன்.
போடுங்கண்ணே, நல்லா போடுங்க.
ஏன்டா இப்படி பண்ற?
பைத்தியக்காரன் பயமுத்தி விட்டான் எல்லாரையும்.
ஏய் ஏன்னா அடிக்கிற குன்றவனே?
ஏன் இப்படி பண்ற?
என்னாச்சு அழகு?
ஒன்றும் இல்லை காயத்ரி,
அவளை போய் உட்கார சொல்லு.
ஏ பூச்சி என்னாச்சு?
அது ஒண்ணும் இல்லை காயத்ரி.
அண்ணா நீங்களாவது சொல்லுங்கண்ணே.
என்னமா வண்டி இவ்வளவு ஃபாஸ்டா ஓடிக்கிட்டு இருக்கு, வண்டி நிக்கிறது கூட தெரியாம ஓடி போய் உச்சா போறேன்.
போடும்.
கொன்றுவேன் பாத்துக்க. அதுவும் காலங்காத்தால அந்த கருமத்தை பாப்பா
ஏய் அண்ணா அண்ணா பொம்பளை பிள்ளை முன்னாடி சொல்றேன் போனாங்க.
அண்ணா அண்ணா
உன்னை கொன்றுவேன். இனிமேல் சொல்லாம போய் அடி.
ஆத்திர தடக்கினாலும் அடக்கலாம், மூ அடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு தான் போனேன். நீ தானே போன, என்னைய மட்டும் சொல்ற?
ம் இப்படி ஒரு அல்ப விஷயத்துக்கு சாக்கு கொடுத்தா ஓடுற.
உன்னை கொன்றுவேன் பாத்துக்க.
ம்
சரி ஏறுங்க.
ஏய் எங்க வர?
உன் மேல இருக்கிற டென்ஷன்ல நான் பாதியிலே வந்துட்டேன், போயிட்டு வரேன்.
அண்ணா என்னண்ணா நீங்க ஏறுங்க, வண்டியில இருங்க.
நீ அடிக்க கூடாது. ஏறு வண்டியில ஏறு.
ஐயோ இது நெருக்குதுடா.
போ.
டேய் வேணாம்டா.
ஏதோ ஒன்று முழுசா செய்யறது இல்லை. ஏறுங்க வண்டியில,
டேய்
அடிக்கிட்டே வா, அப்பதான்
ஏறா
ஐ அட அட கடவுளே, இவங்களுக்கு ஒரு சத்தம்.
தெரியும். ஏறு.
வண்டி எடுங்க.
யானை யானை, இதுக்குத்தான் பொண்டாட்டியோட பாதுகாப்புலே வளர்ந்துடணும். அடடா கல்லு முள்ளா குத்துதே. செருப்பு போடுறா போடுறா. ம் ஓடு ஓடு. யானை யானை. அங்கே என்னமோ சின்ன யானை ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கு. ம்
ம்.
பய உள்ள. ஏண்டா யானை வர்ற ஒத்த காட்டு வழியா என்னை தனியா படுக்க வச்சுட்டு இங்கே எதுக்குடா வந்த? அது என் தலையை சுத்தி ஒரு டன் சாணி போட்டிருக்கு. கொஞ்சம் என் தலையில விழுந்திருந்தாலே செத்துருப்பேன். இங்கே ஏன்டா வந்த?
யோ, அந்த சாணியை கொண்டே உன்னையெல்லாம் அடிச்சு எழுப்பி பார்த்தியா? நீ தான் எந்திரிக்க மாட்டேன்ட்ட. சரி, கடைசி அவனை பார்த்துட்டு வருவான்னு பார்த்தா உயிரோட வந்துட்டே நீயே.
டேய், காட்டுல என்னை காவு கொடுக்கலான்னு பாக்குறியா? நடக்காது, உன்னை கொன்னே விடுவேன். இங்க என்ன பாத்துக்கிட்டு இருக்க?
அழகும் காயத்ரியும்.
ஓஹோ, ஏன்டா நம்மளே கூட்டு வந்துட்டு ஓஹோ வேடிக்கை பார்த்தா தப்பு இல்லையா?
ஆ
இங்க பாரு, ஏட்டு நிமிட்டியா பேசாத, பேசாம வா வா, வயசுக்கு தகுந்த வேலையை பாரு.
அண்ணா, என்ன எண்டு கடை மட்டும் பார்த்துட்டு வந்துடுறேனே.
கொஞ்சம் இருந்தா வந்துடுறேன்.
ஐயோ, இது மட்டும் தப்பு இல்லையா?
ஏன் பெரிய மனுஷங்க பார்த்தா தப்பு இல்லை. வா, ஏன் கூட போட்டியா போடுற, ஏன் கூட.
யார் யா பெரிய மனுஷன்?
ஹே, என்னாச்சு?
ஏ பொறுக்கி, என்னடா பண்ணிட்டு இருக்க?
இல்லை, உனக்கு தூக்கம் வரலன்னு சொன்னியா, அதான் மயில் இறகால உன்னை வருடி விட்டு தூங்க வைக்கலான்னு ட்ரை பண்ணுறேன்.
ம்,
தூங்குறியா? ம் ம் ம்
யாரு நீயா? நீ எப்படி தூங்க வைப்பேன்னு எனக்கு தெரியும். அதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் பாத்துக்கலாம். முதல்ல இடத்த காலி பண்ணு.
ஒன்றே ஒன்று இரு.
ஏய் பொறுக்கி, வேண்டாம்.
கொஞ்சம் கெடுபிடி ஜாஸ்தியாக இருக்குண்ணே, அதனால தானே சரி பண்ணலாம் விடுங்கண்ணே.
எனக்கு நீ என்ன பண்ணுவே தெரியாது, சரக்கு போயே ஆகணும். வேணா நீ போகாத, ஆள் அனுப்பு.
ம் ஆ ஆ
என்ன புரியுதா? என்ன பங்காளி, வந்ததுல இருந்து ஆளையே காணோம், எங்க போயிருந்தீங்க?
ஆனா இங்கதான் இருந்தான். இப்பதான் அந்த பம்பு செட்ல போய் ரெண்டு பேரும் குளிச்சுட்டு வந்தோம். என்னடா
இல்லையே, குளிச்ச மாதிரி தெரியலையே, மூஞ்சி பூரா ஒரே இருளஞ்சு கிடக்கு.
அப்படியா? இல்லைங்க, காடு மலையா இருக்கு, புது இடம் வேற, தூக்கமே இல்லை. அதான்.
கந்தசாமி, ஏன் போய் சொல்ற? அது வேற ஒண்ணும் இல்லைண்ணே. நேற்று நைட்டு சரக்கு அடிச்சுட்டு காட்டுக்குள்ள படுத்து கிடந்தாப்ல, தலையை சுத்தி யானையெல்லாம் பேண்டு வச்சிருந்ததா, அதான் இருள் அடிச்ச மாதிரி இருக்காப்ல.
கொல்ல பங்காளி, அவ கேட்டாங்களா?
கேட்டியா மது?
அவ கேட்டாங்களா? கொன்றுமே. ஏன் பங்காளி, காடு பூரா யானை சாணியா இருக்கே, உருப்படி எத்தனை இருக்கும்?
அது பத்தொன்பது இருக்கு பங்காளி, அது பிரச்சனை இல்ல.
ம் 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 பங்காளி, காட்டுக்குள்ள இருக்கிறதான்னு சொல்றாரு, நாட்டுக்குள்ள நான் ஒருத்தர் இருக்கிறது தெரியும்.
என்ன தெரியுமா, காட்டுக்குள்ள யானை மட்டும் இல்ல, Singam Puli எல்லாமே இருக்கு. போறேன்னு வச்சுக்க, கடிச்சிட்டு போயிடும்.
நீ வேற உன் புராணம் பாடிக்கிட்டே இருப்ப. நீயே யானை சாணியை பார்த்து பயந்து போய் கிடக்குற சும்மா.
ஏன்டா ஏன்டா நான் பயந்து உன்கிட்ட சொன்னா ஏன்டா இப்படி கேவலப்படுத்துற? ஏன்டா இப்படி கேவலப்படுத்துற? உன்னை நான் கொல்ல விட மாட்டேன். உன்னை போலீஸ் போலீஸ் போலீஸ்.
பங்காளி விடு, பங்காளி விடு, அவனை விடுவியா? சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
சார் உட்காருங்க.
ஆ நல்லா இருக்கேன்ப்பா.
உட்காருங்க சார்.
நீ எப்படி இருக்க சங்கிலி?
நான் நல்லா இருக்கேன் சார்.
ம்
பங்காளி உட்கார் பங்காளி.
வணக்கம்.
சார் அது பங்காளி, அது அவரோட அசிஸ்டன்ட்.
ம் அப்படியா?
ரெண்டு பேரும் திருப்பூர்ல இருந்து வந்திருக்காங்க, ஒரு கல்யாண விஷயமா.
பேரு பூச்சி.
மதே, ம் என்ன சார் இந்த சின்ன விஷயத்துக்கு நீங்க வந்திருக்கீங்க? சொல்லியிருந்தா நானே அனுப்பியிருப்பேன்ல சார்.
ம் இந்தடா கொண்டு போய் பேக்கில் வை.
இனிமேட்டு இந்த சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் நீங்க வராதீங்க.
ம்
ஃபோன் பண்ணுங்க, நானே அனுப்பி விட்றேன்.
இதுக்காக நான் வரல சங்கிலி.
ம்
ஒயின் ஷாப் சரக்கை சாப்பிட்டு சாப்பிட்டு நாக்கு செத்து போச்சு.
அட
அதுதான் மூலிகை சரக்கை சாப்பிட்லான்னு உன்னை பார்க்க வந்தேன்.
அப்படியா சார்? டேய் அந்த கேன் எடுத்துட்டு வா.
ஏன் சார் ஒயின் ஷாப்பில் இனி மூலிகை சரக்கை வச்சு விற்கலாமா? ம் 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 இந்தாங்க இந்தாங்க.
தம்பி கொஞ்சம் பேசாம இரு. ஆ நிறைய வேலை இருக்கு சங்கிலி, நான் வரேன்.
ஓகே சார், போயிட்டு வாங்க.
என்ன ஏட்டு?
சொல்லுங்க சார்.
போலாமா?
போலாம் சார்.
ஏன் பங்காளி கூலிங் கிளாஸ் போட்டு காக்கி பேண்ட் போட்டு வந்தா தான் சரக்கு கொடுப்பேலா? எங்களுக்கெல்லாம் சரக்கு கிடையாதா?
அதுல பங்காளி, அது பழைய சரக்கு.
ம்
நமக்கு வருது பாரு சுட சுட காய்ச்சினது. உலகத்துல அந்த மாதிரி எங்கேயுமே கிடைக்காது.
ம்
குழந்தை, அதை எடுத்துட்டு வாமா.
இதாயா நடந்தது. அதுக்கப்புறம் நாங்க அவனை பார்க்கவே இல்லை.
ஆமாங்கய்யா.
அவனுக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இப்படியே விட்டீங்கன்னா உத்தரவு வாங்கிக்கிறோம்.
என்ன உத்தரவா?
ம்
ராஜா, Accused கிடைக்கிற வரைக்கும் இவங்க ரெண்டு பேரையும் தூக்கி லாக்கப்ல வை.
Yes sir. Okay sir.
என்னடா
ஆ, அப்பப்ப ட்ரீட்மெண்ட் நடக்கணும்.
எங்களுக்கு எதுக்கியா ட்ரீட்மெண்ட்டு? எங்களுக்கு என்ன காய்ச்சலா, தலைவலியா, மண்டவலியா? எங்களை விட்டுருங்க, நாங்க போய் பார்த்துக்கிறோம்.
யோ, அது அந்த ட்ரீட்மெண்ட் இல்லையா, வேற ட்ரீட்மெண்ட்டு.
ஐயோ அப்பா. சார், ஆளுக்கு முப்பது புரோட்டா பிச்சு போட்டு சால்னா ஊற்றி கொடுங்க, நாங்கள் பாட்டு சாப்பிட்டு உள்ள உட்காந்துக்கிறோம்.
ஆ ஆமாம் சார்.
போட்டனா உள்ள நடுறா, கொத்து புரோட்டா தரேன்.
ஆ அப்போ சால்னா
சால்னா அடிக்கிற அடியில தன்னால தானா வரும்.
பூச்சி, இந்த ஆளுக்கு புரோட்டானாலே பிடிக்காது போல இருக்குடா.
போங்கடா.